வணக்கம் நண்பா, இது உங்கள் Kerala lottery guessing seven point five channel. நீ பாருங்கள், இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கேரளா லாட்டரியோட கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கேரளா லாட்டரிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா dear lottery guessing வேணும் அப்படின்னா இதே சேனலில் பார்த்தீங்கன்னா dear lottery guessing நம்ம வந்து வீடியோ வந்து ஒம்பது மணிக்கு அப்லோட் பண்ணுவோம். நைட்டு ஒம்பது மணிக்கு வேணுன்றவங்க D dear lottery guessing channel video வந்து பார்த்துக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏழு ஒம்பது ஏழு இன்றைக்கி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா பம்பர் ரிசல்ட்டு ரெண்டு மணிக்கான ரிசல்ட் வந்திருக்கும். ஏழு ஒம்பது ஏழு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்டேட் எல்லாம் அதில் தான் பண்ணுறோம். கெஸ்ஸிங் புக் கேஎல்டிஆர் புக் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அதில் தான் ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஏழு ஒம்பது ஏழு, இந்த ஏழு ஒம்பது ஏழுக்கு நம்ம கொடுத்துருக்க கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் வந்து இது மட்டும்தான் பாஸ் ஆயிருக்கு கரெக்டாக. ஒம்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏசியில் கொடுத்துருக்கோம். அது பார்த்தீங்கன்னா பி போர்டில் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கிள் போர்டில் கொடுத்துருந்தோம். அது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டோட்டலாக மிஸ் ஆயிடுச்சுன்பா. நம்ம எதிர்பார்த்தது எதுவும் வரல, எல்லாமே ஃபெயில் ஆயிடுச்சு. நாலு பவர் ஒம்பதாம் நம்பர் தான் வந்து உள்ளே வந்திருக்கு. இன்றைக்கி டோட்டலாக இது எல்லாமே மிஸ் ஆயிடுச்சு. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் எதிர்பார்த்ததில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் டபுள்ஸில் நம்ம எதிர்பார்த்ததில் ஒரு ஏழாம் நம்பர் வந்து டபுள்ஸில் வந்து பாஸ் ஆகிருக்குன்னு ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. டபுள்ஸில் வரும்னு கொஞ்சம் டவுட்டாக இருந்தது எதிர்பார்த்தது. அதனால் பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் நான் வந்து நேற்று கொடுத்துருந்தேன். நம்ம ரெண்டு மூணு நாளாக வீடியோவில் பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் எந்த ஒரு கணக்கும் நம்ம கொடுக்கல. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டபுள்ஸில் நம்ம ஒரு கணக்கு கொடுத்துருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு செட்டு கொடுத்துருந்தோம். அந்த ஆறு செட்டில் ஒரு செட்டு வந்து நம்மளுக்கு சூப்பராக வெற்றி கிடச்சிருக்குமா, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு ஏழாம் நம்பர் வந்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம எப்போதும் போல தான் ரெண்டு நம்பர் வந்து கனெக்ட் ஆகிருக்குன்பா. நம்ம வந்து டபுள்ஸில் உங்களுக்கு வர மாதிரி சான்ஸ் இருந்தால் டபுள்ஸில் வச்சு நீங்கள் ஏழாம் நம்பரை டபுள்ஸில் வச்சு இந்த ஒன்பதாம் நம்பர் கூட சேர்த்து வச்சு ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. இந்த ஏழு ஒம்பது அப்படின்றது வந்து ஏபியாக இருக்கட்டும் சரி, பிசி பிசியாக இருக்கட்டும் சரி, கனெக்ட் ஆகிருக்கு. பாக்ஸ் வந்து சூப்பராக ரெண்டு நம்பரும் வந்து கனெக்ட் ஆகிருக்குன்பா. ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு நம்மளுக்கு. இது பார்த்திங்கன்னா ஓ டபுள்ஸில் வந்ததுனால ஏழாம் நம்பர் டபுள்ஸில் வந்ததுனால ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு all bored all bored தான் மெயினாக வந்து நம்மளுக்கு கிடச்சிருந்தது. மெயினாக ஆல் போர்ட்லேருந்து ஒரு நம்பர் கண்டிப்பாக வந்துடும் நம்ம எதிர்பார்த்தது. தொடர்ந்து அதில் தான் வெற்றி கிடச்சிட்டு இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அது மிஸ் ஆகிருக்கு. ஒரு மூணு நாலு நாளாக பார்த்தீங்கன்னா கை கொடுத்துட்டு இருந்தது. திரும்ப இன்றைக்கி ஃபெயில் ஆகிருக்கு. நாளைக்கு பார்க்கலாம்பா எப்படி வருதுன்னு தெரில. நம்ம அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு draw number draw number power நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். ட்ரா நம்பர்லேருந்தே ஒரு நம்பர் வந்துச்சுன்பா. ட்ரா நம்பர்லேருந்து ஒன்பதாம் நம்பர் வந்து பாஸ் ஆயிடுச்சு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. நம்ம எப்போதும் சொல்கிற மாதிரி தான் draw number draw number power நம்பர்லேருந்து ஒரு நம்பர் கண்டிப்பாக வருது அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ட்ரா நம்பர்லேருந்து பாஸ் ஆகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ட்ரையல் நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வருது அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ட்ரையல் நம்பரில் பார்த்தீங்கன்னா ஏழு ரெண்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. நம்ம நேற்று வீடியோலையும் சொல்லியிருந்தோம், ஏழு ரெண்டு உங்கள் கணக்கில் இருந்திருந்தால் ஏ போர்டில் மட்டும் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா கூட ஏழு ரெண்டு ஏ போர்டில் மட்டும் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா கூட வின்னிங் எடுத்துருக்கலாம்பா. சூப்பராகவே பாஸ் ஆகிருக்கு. நம்ம வந்து இந்த ரெண்டாவது ட்ரையல் நம்பர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு நாளைக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கனெக்ட் ஆகிருக்கு.
பாஸ் ஆகிருக்கு. தொடர்ந்து வெற்றி கொடுத்துட்ருக்குது. ஏழு எட்டு நாள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வெற்றி கொடுத்துட்ருக்குது. சரி ஓகே நண்பா, அடுத்து பாருங்கள் இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் கொடுக்குறேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேங்க. அப்டேட் எல்லாம் அதில் தான் பண்ணுறோம். கேஎல்டிஆர் எதுவும் புக் பண்ணுற மாதிரி இருந்தாலும் ஃபுல் டீட்டெயில் அதில் தான் கொடுத்துருக்கோம். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன் லிங்க். இதில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா காருண்யா ப்ளஸ் ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒன்று அஞ்சு. உங்கள் கெஸிங்கை ட்ரா நம்பர்லேருந்து ட்ரா நம்பர்லேருந்து எடுக்கலாம். ட்ரா நம்பருக்கு பவர் நம்பர் எடுத்து உங்கள் கெஸிங் எடுக்கலாம்பா. ட்ரையல் நம்பர் பாருங்கள். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் ஆறு மூணு மூணு ஏழு ரெண்டு ஒன்று. ரெண்டாவது ட்ரையல் நம்பர் பாருங்கள் எட்டு ஏழு ரெண்டு எட்டு ரெண்டு அஞ்சு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸிங் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிசிக்கான நாலு நம்பருக்கான கெஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஏழு மூணு ரெண்டு மூணு எட்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ அஞ்சு ரெண்டு ஏழு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். சிங்கிள் போர்டில் ஏ ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது எட்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒம்பதாம் நம்பர் ஒம்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏ போர்டில் ஸ்ட்ராங்காக இருக்குது. இருந்தாலும் அது எதில் வேணாலும் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏசி ஏசியில் கணக்காகுது. எட்டாம் நம்பர் ஏசியில் ஸ்ட்ராங்கில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏபியில் கணக்காகுது. ரெண்டாம் நம்பர் ஏபியில் கணக்கில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த மூணு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வரணும். அதில் பார்த்தீங்கன்னா ஒம்பதாம் நம்பர் எதில் வேணாலும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு ஸ்ட்ராங்காக போகிறது ஏ ஏ போர்டு. அடுத்த ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா சி போர்டு. ஏசியில் கணக்கில் வச்சுக்கோங்க ஒம்பதாம் நம்பர். எனக்கு தெரிஞ்சு எதில் வேணாலும் வரலான்னு சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டில் கொஞ்சம் ஸ்ட்ராங்கு, அதுக்கப்புறம் சி போர்டு. மிஸ் ஆனால் சி போர்டு. ஏசி ஒம்பதாம் நம்பர். ஓகேங்களா? இந்த மூணு நம்பர்லேருந்து ஒரு நம்பரில் பொறுத்து ரெண்டாம் நம்பர் அடுத்த ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ இல்லைனா பி, இது வந்து ரெண்டாம் நம்பர். ஓகேங்களா? எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏசி, இதுதான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த மூணு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கெஸிங்கில் எந்த போர்டில் எது ஸ்ட்ராங்காக இருக்குன்னு பாருங்கள். அப்படி இல்லாட்டி ரெண்டு போர்ட்லேயும் மாற்றி மாற்றி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒம்பதாம் நம்பர்ன்ற போது ஏசியில் ட்ரை பண்ணுங்கள், எட்டாம் நம்பர்ன்ற போது ஏசியில் ட்ரை பண்ணுங்கள், ரெண்டாம் நம்பர்ன்ற போது ஏபியில் ட்ரை பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் ஏழு எட்டு ஏழு ரெண்டு ஏழு மூணு ஒன்று ஒம்பது ஒன்று எட்டு நாலு எட்டு. box number guessing number கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு அஞ்சு எட்டு ரெண்டு ஏழு ஆறு ரெண்டு நாலு ஒம்பது ஒன்று அஞ்சு ஒம்பது ஒன்று ஏழு மூணு ஆறு ஒன்று எட்டு. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு அஞ்சு எட்டு ஆறு ஒன்று எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா all board guessing number கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது ரெண்டு எட்டு. இந்த மூணு நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. நம்ம ஃபஸ்ட்டே சொன்னது தான் இந்த சிங்கிள் போர்டில் கொடுத்துருக்குது. மூணு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதான் ஆல் போர்டில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த நம்பர் ஸ்ட்ராங்காக போகிறதோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் பார்த்தீங்கன்னா எப்போதுமே ட்ரா நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வருது, இல்லைனா ட்ரா நம்பருக்கு பவர் நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வருது அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ட்ரா நம்பருக்கு பவர் நம்பரில் பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சுக்கு பவர் ஜீரோ பி போர்டில் கணக்காகுது. ஓகேங்களா? பி போர்டில் அஞ்சு அஞ்சுக்கு பவர் ஜீரோ கிடச்சிருக்கு. ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் பெருசாக எதுவும் அதாவது இந்த ட்ரிக்கில் கிடைக்கல. ஆனால் ஒன்றாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்றாம் நம்பர் பார்த்திங்கன்னா வேறு ஒரு ட்ரிக்கில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால பார்த்திங்கன்னா ஒன்றாம் நம்பர் எதில் வேணாலும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த கெஸ்ஸிங் பார்த்திங்கன்னா ஏசி, அந்த கெஸ்ஸிங் வந்து ஏசியில் எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. இருந்தாலும் ஒன்றாம் நம்பர் எதில் வேணாலும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அஞ்சு ஒன்றுன்றப்போ ஒன்றுக்கு பவர் ஆறு, ஒன்றுக்கு பவர் ஆறும் அதே தான், எதில் வேணாலும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒன்று நம்மளுக்கு பார்த்திங்கன்னா எதில் வேணாலும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒன்றுக்கு பவர் ஆறு எதில் வேணாலும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டாவது ட்ரையல் நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வருது அப்படின்ற மாதிரி சொல்கிறோம். அதில் பார்த்திங்கன்னா எட்டு எட்டு பார்த்திங்கன்னா ஏசியில் கணக்காகுது, ரெண்டாம் நம்பர் ஏபியில் கணக்காகுது, அஞ்சாம் நம்பர் பி போல் கணக்காகுது. ஓகேங்களா? ரெண்டாவது ட்ரையல் நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வந்து உள்ளே வருது. அதனால் பார்த்திங்கன்னா ரெண்டாவது ட்ரையல் நம்பர்லேருந்து ஒரு நம்பர் கணக்கு பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வந்து சொல்லிகிட்டே இருக்கிறது தான் draw number, draw number power நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வருது, ரெண்டாவது ட்ரையல் நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வருது. இதை கணக்கு பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணுறதா இருந்தால் ட்ரை பண்ணி வெற்றி எடுத்துக்கங்க நண்பா. சரி, ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட் பார்க்கலாம். பாய்.